பொள்ளாச்சி அருகே நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள கருமாண்ட கவுண்டனூர் பகுதியில் சுயம்புவாக உருவாகிய மணியாச்சி அம்மனை அப்பகுதி பொதுமக்கள் வழிபாடு செய்து வந்தனர். அம்மனை நினைத்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறியதால் பக்தர்கள் அதிக அளவில் வந்து பூஜைகள் செய்து வழிபட்டனர். மணியாச்சி அம்மனுக்கு கோவில் எழுப்பி கும்பாபிஷேகம் நடத்த ஊர் பொதுமக்கள் சார்பாக முடிவு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வந்தன. பணிகள் முழுமையடைந்ததை தொடர்ந்து கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதையொட்டி வேள்வி மண்டபங்கள் அமைக்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க யாகங்கள் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று காலை மணியாச்சி அம்மன் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி
நல்ல ஆண்டுகளாக இருக்க இந்த மணியாச்சி அன்னை நமக்கெல்லாம் அருள் புரிவார்.
தரிசனம் பண்ணுமாறு பணிவோடு வேண்டுகின்றோம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி ஸ்ரீ அன்னையே போற்றி போற்றி. சக்தி.
கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. மேலும் கோவில் வளாகத்தில் உள்ள விநாயகர் மற்றும் முருகன் கோபுர கலசங்களுக்கும் புனித நீரூற்றி நடத்தப்பட்டது. விழாவில் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மணியாச்சி அம்மன், விநாயகர், முருகன் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
இது வானத்திலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிவதைப் போல மிக அருமையாக இருக்கின்றது. நமக்கெல்லாம் ஒரு நாம.